நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. துறவி ஒருவர் மலை உச்சிக்கு ஏறிக்கொண்டிருந்தாராம். அவருடைய உடைமைகள் எல்லாம் ஒரு பையிலே போட்டு தோளிலே சுமக்க முடியாதபடிக்கு அவர் கஷ்டப்பட்டு ஏறிக்கொண்டிருந்தார். அது ஒரு செங்குத்தான மலைப்பாதை. அருகிலேயே ஒரு சிறுமி ஒரு பையனை தனது முதுகிலே ஏற்றிக்கொண்டு ஒய்யாரமாக பாட்டு பாடிக்கொண்டே மலை ஏறினாளாம். இதை பார்த்த துறவி அந்த சிறுமியை பார்த்து கேட்டாராம், என்னம்மா, உன்னை விட நான் பெரியவன், என்னாலேயே இந்த மலைப்பாதையில் ஏற முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூச்செல்லாம் வாங்குது, நீ என்னடானா சாதாரணமாக இந்த பையனை முதுகில் சுமந்துட்டு போறியே அப்படின்னு கேட்டாராமா. அதற்கு அந்த சிறுமி சொன்னாராமா, ஐயா, நீங்கள் சுமந்துட்டு போகிறது உங்களுடைய உடைமையை, ஆனால் நான் சுமந்துட்டு போகிறது என்னுடைய தம்பியே என்று சொன்னாராம். ஆம், அன்பு எதையும் சுமக்கும். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் கேட்டதைப் போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது சொந்த ஊரான நாசரேத்தில் உள்ள தொழுகை கூடத்திலே இறை வார்த்தையை வாசித்து தனது நற்செய்தி பணியை தொடங்குகின்றார். இந்த நற்செய்தி பகுதியிலே நாம் கவனிக்க வேண்டியது மூன்று காரியங்கள். ஒன்று, தனது சொந்த ஊரிலே அறிமுகமான இடத்திலேயே தான் அவர் தனது பணியையும் தொடங்குகின்றார். இரண்டாவது, தன்னுடைய பணிவாழ்வு முழுவதும் கடவுளை மையப்படுத்தியதாக அமைந்திருந்தது. மூன்றாவதாக, தான் எதை போதித்தாரோ, தன்னுடைய வார்த்தைகள் எதை பற்றியதாக இருக்கிறது, அதையே தன்னுடைய வாழ்க்கையாகவும் மாற்றிக்கொண்டார். இந்த மூன்று காரியங்களும் தான் மக்களுடைய மனதிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது, எழுச்சியை ஏற்படுத்தியது. எல்லாரும் அவரை குறித்து வியப்படைந்தார்கள், எல்லாரும் அவரை பாராட்டினார்கள். காரணம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது அறிமுகமான இடத்தில் தான் தனது பணியை தொடங்குகின்றார். எல்லா மக்களுக்கும் தெரியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தந்தை யோசேப்பு, அவர் ஒரு தச்சர் என்று. அவருடைய பின்புலம் மிகவும் எளிமையானது, ஆனால் அவர் ஏற்றுக்கொண்ட பொறுப்பு மிக பெரியது. இரண்டாவதாக, கடவுளை மையப்படுத்திய ஒரு வாழ்க்கையை தனது பணிவாழ்விலே ஆண்டவர் இயேசு கொண்டிருந்தார். அவருடைய சமகாலத்தவர்களான அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அல்லது சமய தலைவர்களாக இருக்கலாம், எல்லாருமே சமயத்தையோ அல்லது அரசியலையோ தங்களுடைய வாழ்க்கையுடைய மையமாக வைத்திருந்தார்கள் அல்லது தங்களுடைய சுயநலத்தை மையமாக வைத்திருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் கடவுளை மையப்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். எனவேதான் அவர்களுக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிப்பதும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை தருவேன் என்று சொல்லி முழக்கமிடுவதும், பார்வையற்றோருக்கு பார்வை தருவதும் பெரிதாக இல்லை, மாறாக எளிதாக இருந்தது. மூன்றாவதாக, சுயநலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் சொல்லொன்றும் செயலொன்றுமாக இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதை சொன்னாரோ அதை செய்து காட்டினார், எதை செய்தாரோ அதை சொல்லி காட்டினார். எனவேதான் மக்கள் அவரை குறித்து வியப்படைந்தார்கள். அவரை போதகராகவும் தலைவர்களாகவும் ஏற்றுக்கொண்டார்கள். அவரை குறித்து வியப்படைந்தார்கள், பாராட்டினார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பிறருடைய சுமைகளை நாம் விரும்பி சுமக்க தயாராக இருக்கிறோமோ அப்பொழுது நாமும் மக்கள் மத்தியிலே பாராட்டு பெறவும், மக்களும் நம்மை குறித்து வியப்படைவார்கள். நாமும் நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கலாம். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது பணி வாழ்விலே எவ்வாறு அறிமுகமான இடத்திலேயே தனது பணி வாழ்வை தொடங்கினாரோ அதே போல கடவுளை மையப்படுத்தி ஒரு வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையாக அமைத்துக் கொண்டாரோ அதே போல தன்னுடைய சொல்லால் செயலால் எதை குறித்து அவர் விளக்கினாரோ போதித்தாரோ அதே போல நாம் நம்முடைய வாழ்க்கையை கடவுளை மையப்படுத்திக் கொள்வோம். நம்முடைய வார்த்தைகளை வாழ்வாக்குவோம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.